நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு நாலு மாசமா ஐந்து மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் அஞ்சு மாதம் சனி பகவான் வக்ரம். இந்த அந்த அஞ்சு மாதமும் பல வகையில், இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கல்ல தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனா போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு அஞ்சு மாதமாக அல்லது ஆறு மாதமாக, எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு ஏழு நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி வக்ர நிவர்த்தி தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வக்ர நிவர் வக்ர காலங்களில் நான் தான் சொன்னேனே, இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் நடந்தது. உண்மை அதுதான். மற்றவங்களுக்கெல்லாம் வக்ர நிவர்த்தி அவ்வளோ சிறப்பாக இல்லை. விருச்சகம் எடுத்துக்கோங்க, கன்னி எடுத்துக்கோங்க, மேஷம், இவங்கெல்லாம் ரொம்ப, ரிஷபம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கன்னி ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்கள், சிம்மத்துக்கெல்லாம் சனி பகவான் வச்சு செஞ்சார். பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க, தலைவர் போஸ்டில் இருக்கக்கூடியவங்க கூட எவ்வளவோ பிளான் பண்ணுவாங்க. வாய் திறந்து நம்ம போய் பக்கத்தில் உட்காந்து பேசினோம்னா ஓப்பனாக சொல்லுவாங்க, என்ன சாமி இவ்வளோ டஃப்பாக இருக்குது டைமு, நானும் எவ்வளோ டேலண்ட்டாக புத்திசாலித்தனமாக நானும் பேசி பார்க்குறேன், ஆனால் ஏதாவது ஒரு பக்கத்துலேருந்து நமக்கு கால நேரம் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தபோது கூட துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பாகவே இருந்தது. அதாவது ஒரு கம்பேரிசன் தான். மற்ற ராசிகளை ஒப்பிடும்போது துலாம் ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இம்சை பண்ணலை, ட்ரபுள் பண்ணலை என்பது தான் என்னுடைய கணிப்பு, நிதர்சனமான உண்மை.
காரணம் என்ன? ச எந்த பகுதியில் இருந்தும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு படலை. நான் அதனால தான் பதிவின் தொடக்கத்தில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சனி பகவான் மீண்டும் சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம், மீண்டும் வருகிறார் சனி பகவான். இப்போ யாரெல்லாம் நான் அதை சொல்ல, மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, கும்பம், மீனம். அப்போ இந்த மூணு ராசி தான் பேலன்ஸு. ஒன்று மகரம், இன்னொன்று வந்து மிதுனம், இன்னொன்று துலாம். இந்த மூணு ராசி மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்க போகிறாங்க. மீதி ஒம்பது ராசியும் டைட்டாக பிஸியாக இருக்க போகிறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான காலம். சனி பகவான் ஒரு அதிர்ஷ்டத்தை கூட கொடுப்பாரா சாமி அப்படின்னு ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக ஒரு வெள்ளந்தியாக கேட்கக்கூடிய வகையில் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, எந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறார், அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார், நல்ல வளர்ச்சியை தரப்போகிறார். வருமானம் தரக்கூடிய சனி பகவானாக, வருமானத்தை அள்ளி தரக்கூடிய சனி பகவானாக இந்த சனி பகவான் உங்களுக்கு அமைய போகிறார் துலாம் ராசி அன்பர்களே. குறிப்பாக அரசியல் தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள். ஆச்சு, இன்னொரு ரெண்டு மாதம் போயிடுச்சுன்னா டிசம்பர் மாதத்துலேருந்தே நிறைய கேள்விகள் வந்துடும். எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் வந்து இங்கே இந்த நிற்கலாமா, போட்டிடலாம், சட்டமன்ற தொகுதியில் போட்டிடலாமா, அரசியல் சார்ந்த கேள்விகள், அலைன்ஸ் டீட்டெயில்ஸ் கூட கேட்பாங்க. அப்போ அரசியல் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே சமயத்தில் கனிம வளங்கள் மற்றும் ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி, சுக்கிரனுடைய காரகத்துவம், அதே போல் எலிவேஷன்ஸு, ஆர்கிடெக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஆர்கிடெக்ட்னா பெரிய அளவில் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ்லாம் பெரிய க்ரோர்ஸ் கணக்கில் எடுத்து பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரியான பெரிய குடும்பங்கள். அதுவும் இப்போ புதுசாக அவங்களுடைய பிள்ளைகளெல்லாம் வந்து ரொம்ப நல்லா திறம்பட செயல்படுறாங்க. அவங்க பசங்க, சின்ன பசங்கள்லாம் இன்றைக்கி ஃபீல்டில் வந்து அந்த ஆர்கிடெக்ட் ஃபீல்டில் ட்ரைனிங்கில் ரொம்ப சூப்பராக விளையா அவங்க பெற்றோர்களே சொல்கிறாங்க, பொண்ணு நல்லா பண்ணுறா சாமி, சூப்பராக பண்ணுறா பொண்ணு, என்னை விட பெட்டராக இருக்கா, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பெற்றோர்கள் எல்லாம் கூட பாராட்டுகின்ற வகையில் அவங்களுடைய பிள்ளைகள் பெருசாக பேர் புகழ் பெறுவது, படிப்பில், கல்வியில், வேலை வாய்ப்பில், தொழில் அமைப்புகளில் சிறந்து விளங்குவது, அதே போலத்தான் துலாம் ராசி அன்பர்களே, வருமானம், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களே, தொழில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் தொழிலில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். அதே போல் துலாம் ராசி என்பர்களே, வரவு செலவுகள் அதிகரிக்கும் போது லாபம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும், லாபம் அதிகரிக்கும். அப்போ நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த டிஸ்மிஸ் ஆகிறது, சஸ்பெண்ட் ஆகிறது, அது மாதிரி பனிஷ்மெண்ட்டு, அதே போல் வம்பு வழக்குகளில் தோல்விகள், இட பிரச்சனைகள், டாக்குமெண்ட்டு ப்ராப்ளம், இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம், ஏமாற்றங்கள், பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், நம்பிக்கை துரோகங்கள், நம்பிக்கையாக அந்த சமயம் நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறது, எந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால், குறிப்பாக ஏமாற்றங்கள், அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், உறவுகளாக, பெண் உறவுகளாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி தொழில் அமைப்புகளில், குடும்பத்தில், பிஸ்னஸில் ஏமாற்றங்களில் ஏமாந்துட்ட சாமி நான். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, காவல்துறை அதிகாரிகள், அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் துலாம் ராசி என்பர்களே, ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் ஏதோ ஒரு வகையில் சம்திங், நான் இந்த மாதிரி ஒரு ஏமாந்துட்ட சாமி எதிர்பார்க்கவே இல்லை. கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, மீண்டும் ஜெயிக்கக்கூடிய காலம். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது துலாம் ராசிக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், நிறைய வீடு, குடியிருக்கிற வீடு உங்களுக்கு முதல்ல சரியில்லாமல் இருக்குது, அதை முதல்ல அதை சரி பண்ணிக்கணும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கேயும் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ தொழில், அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், அப்போ இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அந்த இட பிரச்சனைகள், இட தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதே போல் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக எனிமீஸ், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அதே போல் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், செகண்ட் மேரேஜஸ்க்காக, இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு மன பிரச்சனைகள் உள்ளதோ, மன கஷ்டங்கள் உள்ளதோ, கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, மன கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக இரண்டாவது திருமணங்கள் நடைபெறும், திருமண யோகங்கள் கைகூடும். கன்சீவ் ஆகிறது, அப்பா அம்மாங்கிற ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்கிறது, குழந்தை பாக்கியம், திருமண யோகம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வுகள் போன்ற பல நன்மைகள் துலாம் ராசிக்கு காத்திருக்கிறது. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல மருத்துவம், நல்ல டாக்டர் அமைவது, உண்மையான மருந்து கிடைக்கிறது. வாழ்க்கையில் இனிமே தான் உங்களுக்கு அதிசயங்கள் காத்திருக்கிறது. இந்த அதிசயம் உங்களுக்கும் நடக்கட்டும். வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.